அண்ணன் எஸ் எம் கே அண்ணாதுரை அவர்கள் கையில வந்து மு கலைஞர் கருணாநிதி அப்படின்னு பச்சை குத்தி இருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரும் அசைக்க முடியாது அப்படின்றத அதனுடைய செய்தி.
தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கருணாநிதி பெயரை பச்சை குத்தியுள்ளார்கள், ஆதலால் திமுகவை அழிக்க முடியாது. இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, சமீபத்தில் மதிவதனி அவர்கள் பேசின ஒரு காணொலி சமூக வலைதளத்தில் பலரால் பகிரப்பட்டு வருதுங்க. அந்த காணொலியில் மதிவதனி அவர்கள் கருணாநிதி பெயரை கையில் பச்சை குத்தி பலர் இருப்பதால் திமுகவை யாராலும் அழிக்க முடியாது என முட்டு கொடுத்திருக்காருங்க. சில நாட்களுக்கு முன்பு அறம் திரைப்பட இயக்குனர் கோபி நயினார் அவர்கள் மதிவதனி போன்றவர்கள் எல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக பேசுவதில்லை, அதிகார வர்க்கத்திற்கு ஆதரவாக பேசுகிறார்கள் என குற்றம் சாட்டியிருந்தார். திராவிடம் பேசக்கூடிய ஆட்கள் எல்லாம் அந்த நேரத்தில் கோபி நாயனார் அவர்களை கடுமையாக சாடி விமர்சனம் செய்திருந்தார்கள். அதனால் தான் பெற்ற பெரியார் விருதை கோபி நயினார் அவர்கள் திரும்ப கொடுத்திருந்தாருங்க. குறிப்பா இந்த காணொலியை நீங்க பார்க்கையில் மதிவதனி போன்றவர்கள் எல்லாம் யாருக்காக பேசுகிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். திமுகவுக்கு முட்டு கொடுத்து அதிகார வர்க்கத்தை காக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இவர்களுடைய பேச்சு ஒவ்வொரு நேரத்திலும் அமைந்து வருகிறது. அதனைத்தான் கோபி நயினார் அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தாருங்க. கருணாநிதி பெயரை கையில பச்சை குத்திருப்பதால் திமுகவை அழிக்க முடியாது என தற்குறித்தனமாக மதிவதனி பேசியிருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.